நேயர்கள் அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இப்போ பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்க, இந்த வருடம் குரோதி வருடம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த குரோதி வருடத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும், குரோதி வருடத்தில் என்னென்ன மாதிரி நிகழ்வுகள் நடக்குது, குரோதி வருடம்னா என்ன, போன வருடத்துக்கும் இந்த வருடத்துக்கும் என்ன விதமான மாற்றங்கள் இங்கே நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றி நம்ம ஓரளவு தெரிஞ்சுக்கலாம். இப்போ எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, குரோதி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே பார்த்தீங்கன்னா பகை, எதிரி, கடன் இந்த மாதிரி விரயங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு தான் அந்த குரோதி வருடம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப அதிகமாக இந்த மாதிரி விஷயங்கள் தான் குரோதி வருடத்தில் நிறைய நடந்திருக்கு. ஸோ இப்போ அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா என்ன மாதிரி நிகழ்வுகள் இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா திருட்டு பயம் அப்படிங்கிறது, திருடு அப்படிங்கிறது ரொம்ப அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா பகை அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். அடுத்து எதிரிகள் தொந்தரவு அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அடுத்து நோய் தொந்தரவு அப்படிங்கிற விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது. பெண்களுக்குன்னு பார்த்தோம்னா ரொம்ப முன்னேற்றமான காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா சினிமா துறையில் இருக்கவங்களுக்குலாம் ரொம்ப பிரபலம் அடையக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். சினிமா துறை ரொம்ப வளர்ச்சி அடையக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருக்கு. அது மட்டும் இல்லாமல் டெக்னாலஜி, கம்ப்யூட்டர், கணினி சார்ந்த துறைகள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப டெக்னாலஜியில் ரொம்ப வளரக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம், இந்த வருடம் அந்த விஷயங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கக்கூடிய விஷயங்களாக இருக்குது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா வேலை இழப்பு அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக நடக்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் வரி அதிகரிக்கப்படுகிறது. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இதையும் தாண்டி என்ன மாதிரி விஷயங்கள் இருக்குது அப்படின்னா, தொழிலாளர்கள் போராட்டங்கள் அப்படிங்கிறதெல்லாம் அந்த காலகட்டத்தில் நிறைய நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. பஞ்சம் அப்படிங்கிறது கொஞ்சம் வரக்கூடிய காலகட்டமாக இருக்குது. நீர் பஞ்சம் அதிகமாக ஏற்படும். தேவையில்லாத நேரத்தில் அதிகப்படியான மழை பெய்யும், தேவைப்படுற இடத்துல மழை இல்லாமல் இருக்கும். அந்த மாதிரி காரணங்களால் பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்க இந்த காலகட்டத்தில் அதனால் சேதம் அப்படிங்கிறது நிறைய நடக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது. இப்படிப்பட்ட விஷயங்களோட இந்த விஷயங்கள் ஆரம்பிக்குது. அது இல்லாமல் விபத்துக்கள், நிலநடுக்கம், அது கடல் கொந்தளிப்பு, நிலநடுக்கம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் இந்த வருடத்தில் வரக்கூடிய காலகட்டங்களாக இருக்குது. விளையாட்டு வீரர்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாக இருக்குது. விமான விபத்துக்கள் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய காலகட்டமாக இந்த சோபகிருது வருடத்தில் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் முன்னிறுத்துறாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கக்கூடிய காலகட்டங்களாக இது இருக்குது. அது இல்லாமல் வேற என்ன சிறப்பு விசேஷங்கள் இருக்குது அப்படின்னா, கோவில் தலங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் ரொம்ப அதிகப்படியான நிகழ்வுகள் நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. குலதெய்வ கோயில்கள் கட்டுறது, வழிபாடுகள் அதிகரிக்கிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா இஷ்ட தெய்வங்களை வழிபாடு செய்கிறது, கோயில்களை சீரமைக்கிறது, அன்னாதானங்கள், மக்களுக்கு அன்னாதானம் வழங்குறது, படிப்பு தானம் வழங்குறது, படிப்புக்கு தேவையான உபகரணங்களை வழங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் நிறைய நடக்கக்கூடிய விஷயங்களா இந்த குரோதி வருடம் அமையுது. குரோதி வருடம் அப்படிங்கிறது 60 வருடங்களில் 38வது வருடமாக குரோதி வருடம் இருக்குது. இந்த வருடத்தில் செவ்வாய் பகவான் தான் பார்த்தீங்கன்னா ராஜாவாக இருக்காரு, சனி பகவான் தான் மந்திரியா இருக்காரு. இப்படிப்பட்ட சிறப்புகளோட இந்த வருடம் தொடங்குது. உங்க ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் உங்க ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் இப்போ நம்ம பார்க்க போறோம். மகர ராசி நேயர்களுக்கு இந்த குரோதி வருட பிறப்பு எப்படிப்பட்ட பலன்களை தருது அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்ப கிரக நிலைகள் ஆரம்ப காலத்துல வருடத்தின் தொடக்கத்துல எப்படிப்பட்ட கிரக நிலைகள் இருக்கு அப்படின்னா, ராசி அதிபதி சனி பகவான் 2ல அமர்ந்திருக்கார். கூட செவ்வாய் பகவான் 4ஆம் அதிபதி அமர்ந்திருக்கார். அடுத்து 3ல சுக்கிர பகவான், புதன் பகவான், ராகு பகவான் அமர்ந்திருக்காங்க. 4ஆம் இடத்துல குரு சூரியன் உச்சம் பெற்று அமர்ந்திருக்காங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா 9ஆம் இடத்துல கேது பகவான் அமர்ந்திருக்கார். இப்படிப்பட்ட கிரக நிலைகளோட புத்தாண்டு தொடங்குது மகர ராசி நேயர்களுக்கு. என்ன மாதிரி பலன்கள் இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, ராசி அதிபதி 2ல இருக்கிறது, ஆட்சி பெற்று இருக்கிறது, ரொம்ப ஒரு சிறப்பான அமைப்பு. இந்த அமைப்பு என்னன்னா, உங்களோட வார்த்தைகளுக்கு பலம் சேர்க்கும். குடும்ப உறவுகளில் கொஞ்சம் கவனமாகவே பேச வேண்டிய காலகட்டமாக இருக்கு. ஆமாம், பிடிவாத குணத்தை தளர்த்தி கொள்ளணும். வருமானத்தை நல்லா தருங்க. வருமானம் அப்படிங்கிறது முழு முயற்சியாக இருக்கும், வெற்றி தரும், குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா சுக்கிரன் உச்சம் பெற்று அமர்ந்துட்டார். 4க்கும் 10க்கும் அதிபதி 3ல் அமர்ந்துட்டார். தொழில் சார்ந்த முயற்சிகள் எடுக்கிறவங்க, எக்ஸ்போர்ட் பண்றவங்க, இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல வருமானம் தரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. அதே போல பழக்க வழக்கத்தால் நிறைய லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. நண்பர்களால் நிறைய லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஆமாம், இடம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்கு. முயற்சி அப்படிங்கிறது பல தொழில் சார்ந்த வருமானம் பெருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு. இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. அடுத்து அரசாங்க அனுகூலம் இதுவரையும் கிடைக்கல, இனிமே கிடைக்கும். அரசு சார்ந்த முயற்சிகள்லாம் இனி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வெற்றியடையும். அது சார்ந்த அனுகூலங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. ராசியிலேருந்து 3ஆம் அதிபதி 4ல் இருக்காரு. சூரியன் கூட சேர்ந்து இருக்கிறாரு. 8ஆம் அதிபதி கூட சேர்ந்து 4ல் இருக்காரு. இது ஒரு நல்ல அமைப்பு இல்லை. ஆமாம், வீடு வண்டி வாகனங்களில் பயணம் செல்றது கொஞ்சம் கவனமாக போகணும். ஆமாம், அம்மாவின் உடல்நலத்தில் அக்கறை எடுத்துக்கணும். இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் கவனம் செலுத்த வேண்டிய காலநிலையை ஆரம்ப காலத்தில் இருக்குது. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா சித்திரை 18க்கு அப்புறம் ஒரு குரு பயிற்சி வருது. குரு பார்த்தால் கோடி நன்மை அப்படிங்கிறது மாதிரி குரு பயிற்சி ஆகிறார். மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. இந்த காலகட்டத்தில் அவர் உங்களோட ராசியை 9ஆம் பார்வையாக, சிறப்பு பார்வையாக உங்களை பார்க்கிறார். அப்ப என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களையே பார்க்கறதுனால உங்களோட எண்ண ஓட்டத்தில் ஒரு நல்ல மாற்றம் ஏற்படுது.
நல்ல தெளிவான எண்ணம், தெளிவான சிந்தனை, உயர்வான பேச்சு, உயர்வான குணம், விட்டு கொடுத்து போகிறது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் ஏற்படும். ஒரு குரு தன்மை அப்படிங்கிறது உங்களுக்குள்ளே ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது. நீங்கள் எடுக்கிற முயற்சிகள்லாம் வெற்றியடையும், எண்ணங்கள் ஈடேறும். இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நடக்கும். நல்ல மாற்றம், பொருளாதாரத்தில் ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். ஏழரை சனியிலேருந்து தப்பிச்சிட்டிங்க. ஆமாம், உங்களுக்கு நல்ல காலம் பிறந்துருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த காலகட்டம் பொருளாதாரத்தில் மேன்மடையும், உறவுகளால் உங்களுக்கு ஒற்றுமை பலப்படும், நல்ல முன்னேற்றமான காலகட்டமாக தான் இருக்குது. வசதி வாய்ப்புகளை பெருக்கிக்குவீங்க, வருமானத்தை அதிகப்படுத்திக்குவீங்க. அதே போல் சுக்கிரன் மூன்றாம் இடத்துல ராகுவோட சேர்ந்துருக்குன்னா வெளிநாட்டிலேருந்து உங்களுக்கு வருமானம் வருங்க. உங்கள் குழந்தைகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா சம்பாரித்து பணம் தருவாங்க. வெளிநாட்டு தகவல் உங்களுக்கு ஆதாயம் உள்ளதாக இருக்கும், மகிழ்ச்சி தர்றதாக இருக்கும். இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது. ஆமாம், அப்புறம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன விஷயங்களில் தான் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பயணத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. ஆமாம், வண்டி வாகனங்கள் போகிறது கவனம் தேவை. நீண்ட தூர பயணத்துலேயும் கவனம் தேவை. ஆமாம், இந்த மாதிரி விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருங்க. மற்றபடி எல்லாம் உங்களுக்கு நல்லா இருக்குது. உத்திராட நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். உத்திராட நட்சத்திரத்தை பொறுத்த வகையில் பார்த்தா திடீர் அதிர்ஷ்டம் உண்டு, பெருமணம் கிடைக்கக்கூடிய பாக்கியம் உண்டு. ஆமாம், வெளிநாட்டில் இருப்பவங்களுக்கெல்லாம் லாட்டரி டிக்கெட் யோகம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த காலகட்டத்தில் ஏற்படுது. ஆமாம், நீண்ட நாளாக எதிர்பார்த்த பாக்கியங்கிறது இந்த காலத்தில் கிடைக்கும். பொன் பொருளால் ஆதாயம் பூமியில் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வேலை பார்க்குறவங்களுக்கெல்லாம் திடீர் ப்ரொமோஷன், திடீர் வாய்ப்பு, திடீர் உத்தரவு, ஆமாம், திடீர் பதவி உயர்வு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து இன்ப அதிர்ச்சியை தரக்கூடிய ஒரு காலகட்டம். திருவோணம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். திருவோண நட்சத்திரத்தை பொறுத்தளவில் பார்த்தீங்கன்னா பயணத்தால் லாபம் உண்டு. ஆமாம், அம்மா வழியில் இருந்த சொத்துக்கள்லாம் அவங்களுக்கு அது மூலமாக ஒரு ஆதாயம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். ஹோட்டல் தொழில் செய்கிறவங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா பெட்ரோல் பேங்க்கு, இந்த மாதிரி தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல காலகட்டமாக தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஜென்ரல் கவர்மெண்ட்டில் வேலை பார்க்குறவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் நல்ல பதவி உயர்வுகள் கிடைக்கும், நல்ல வருமானம் கிடைக்கும், உழைப்புக்கு அங்கீகாரம் கிடைக்கும். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்குது. நீங்கள் காலி இடம் வாங்குவீங்க, ஃப்ளாட்டு வாங்குவீங்க, வெளிநாடு சுற்றுலா போவீங்க. ஆமாம், குடும்பத்தோட மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கான அனைத்து விஷயங்களும் இந்த காலகட்டத்தில் குருபகவான் உங்களுக்கு கொடுப்பார். அவிட்ட நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்குது அப்படின்னா, அவிட்ட நட்சத்திரத்தை பொறுத்த வகையில் மண்மனை வாங்கக்கூடிய யோகம் இருக்குது, புது வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. குடும்பத்தில் குழந்தைகளுக்கு சுப நிகழ்வுகள், சுப செலவுகள் கொஞ்சம் வரும். தங்கம் வாங்குவீங்க.
அடுத்து வீடு கட்டக்கூடிய அமைப்பு இருக்குது. கட்டின வீட்டை அறகுறையாக இருந்தால் மீண்டும் அந்த வேலையை ஆரம்பித்து பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. புது தொழில் வருமானங்கள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தொழிலில் ஒரு நல்ல முன்னேற்றம் உண்டு. உணம் தெரியாத நபர்கள், முகம் தெரியாத நபர்கள் உதவி செய்வாங்க. ஆமாம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப அழகாகவே அமைஞ்சிருக்குது மகர ராசினியர்களுக்கு. மகர ராசினியர்களுக்கு இந்த குரோதி வருட தமிழ் வருட பிறப்பு அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமாகவே இருக்குது. அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.